எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிறது உப்புக்கரை படிஞ்ச பாத்ரூமை எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வெறும் இரண்டு ரூபா சீயக்காய் பாக்கெட்டில் எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது நான் சென்னையில் உள்ள வாடகை வீடுங்க. ஒரு மாதமாக நான் சென்னையிலேருந்து ஊருக்கு போய் தங்கிட்டேன். அதனால் இதில் தண்ணி இருந்து அப்படியே உப்பு கரை படிஞ்சு போச்சுங்க. எவ்வளவு படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம சுத்தமாக இப்போ க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக நான் ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதில் சீயாக்காவை நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு ரூபா பாக்கெட்டு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சோப்பு தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கிட்டேன். ஒரு குழிக்கரண்டி அளவு வினிகரை சேர்த்துக்கிட்டேன். அதே குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவு ஹார்பிக்கும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு நான் ஒரு எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேன். இதில் பாதியை மட்டும் எடுத்து விதையை நீக்கிட்டு அது கூட சேர்த்து விட்டேன். இதை இப்போது அந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொங்கி வரும். அது இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் பாட்டிலில் ஒரு லைட்டாக ஹோல் போட்டுட்டு இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. அதில் செய்கிறதா இருந்தால் இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாத்ரூம் ஃபுல்லாக இந்த மாதிரி தண்ணியை சேர்த்து விட்டுருங்க. எங்கே பார்த்தாலுமே தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு. வாடகை வீடாக இருந்தாலும் நாம் அதையும் சுத்தமாக தான் வச்சுக்கணும். எப்போதுமே சொந்த வீடு மாதிரியே வாடகை வீடையும் நினைக்கணும். இப்போ நான் அதுக்காக நான் ஒரு க்ளவுஸ் போட்டுக்கிட்டேன். நீங்கள் க்ளவுஸ் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு கேரி பேக்கை கூட கையில் கட்டி விட்டுக்கலாம். தண்ணியை ஃபுல்லாக சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி பஞ்சை எடுத்துக்கோங்க. நீங்கள் பாத்ரூம் கழுவுறதுக்காகவே தனியாக ஒரு பஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் அதையே எப்போதும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அதை எடுத்து இதே மாதிரி நல்லா தேய்ச்சி விடுறேன் பாருங்கள். நான் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் தேய்க்கலைங்க, லைட்டாக தான் தேய்ச்சி விடுறேன். ஆனால் உங்களுக்கு தேய்க்கும் போதே அந்த கலர் மாறுறது தெரியும். ஒவ்வொரு இடத்துலையும் பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். இதெல்லாம் மஞ்சள் கலரில் இருக்குது. அந்த தண்ணி இருந்து அப்படியே படிஞ்சு போனதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் மட்டும்தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். மேலேயும் கீழேயும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நீங்கள் அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. உங்களுக்கு ரொம்ப உப்பு கரை படிஞ்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வண்டு பிடிச்ச அரிசி மாவு, கோதுமை மாவு இதையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதை கூட இதில் சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் செவத்தில் அப்ளை பண்ணி வைக்கலாம். அதுக்கு பிறகு கூட நீங்கள் அதை தேய்ச்சி விட்டு கழுவி விடலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, சீயாக்காய் நான் போடுறதுக்கு விரும்பலை அப்படின்னு நினச்சிங்கன்னா பூந்தி கொட்டைன்னு நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதாவது ஷாம்புக்கெலாம் அதை யூஸ் பண்ணுவாங்க. அதை கூட நீங்கள் ஊற வச்சு அரைச்சி அதையும் கூட நீங்கள் இதில் தேய்ச்சி விடலாம். அதுக்கு இங்கிலீஷில் சோப் நட்டு அப்படின்னும் சொல்லுவாங்க. நீங்கள் இப்படியும் கூட கேட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தேய்ச்சிருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நான் தேய்க்கலைங்க. மேல் செவர் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு ஒவ்வொரு இடத்துல மட்டும் நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ கீழேலாம் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பிடிச்சி போனது மாதிரி இருக்குது. தண்ணி அப்படியே இருந்து அது ரொம்ப அழுக்காயிடுச்சு. நான் ரொம்பலாம் தேய்க்கலை, லைட்டாக தேய்க்கும் போதே அதில் உங்களுக்கு கலர் மாறுறது தெரியும் பாருங்கள். நீங்கள் இதால் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இல்லையா ஒரு கால் மணி நேரத்தில், அதாவது நீங்கள் மேலே தேய்க்கும் போதே உங்களுக்கு அது கரெக்டாக வந்துடும். நீங்கள் அதுக்கு பிறகு கீழே தேய்ச்சிட்டு மேலே கழுவும் போது உங்களுக்கு கரெக்டான டைம் வந்துடும். நீங்கள் அது மாதிரி கூட பார்த்துக்கலாம். பாருங்கள், தேய்க்கும் போதே நல்லாயிருக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதாவது உங்களுக்கு பாத்ரூம் தேவைக்கு தகுந்த மாதிரி கலந்துக்கங்க. நான் இந்த பாத்ரூமுக்கு இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் ஊற்றி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக தொட்டு தொட்டு தேய்ச்சாலே போதும். நீங்கள் இல்லை இன்னும் பாட்டிலில் கூட அதை ஊற்றி வச்சிட்டு ஸ்ப்ரே மாதிரி கூட அடிச்சுக்கிட்டு தேய்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. நான் லைட்டாக தான் தேய்க்கிறேன், ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்கலை. நீங்கள் இந்த ஓரத்தையெல்லாம் கூட இந்த டூத் ப்ரெஷ் வச்சு கூட நீங்கள் அந்த ஓரத்தையெல்லாம் தேய்ச்சி விடலாம். மூளையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அந்த ப்ரெஷ் வச்சு கூட தேய்க்கலாம், உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் தேய்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா பக்கமும் தேய்ச்சி வச்சுருக்கேன். நான் மேலேயும் கீழேயும் ஒரு பக்கம் மட்டும்தான் தேய்ச்சிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக காட்டுறேன். ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கும் போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. பாருங்கள் நான் எந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி அலசி காட்டுறேன்னு. பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் சாதாரணமாக அப்படி ஊற்றும் போது உடனே போகாது, ஏன்னா அது சீயாக்காங்கிறதுனால அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஒரு தொடப்பத்தை வச்சு அப்படியே லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டு அலசி விட்டிங்கனாலே போதும். பாருங்கள், நான் அந்த ப்ரெஷ்ஷை வச்சே லைட்டாக தேய்க்கிறேன், அதுலேயே அது போயிடும். ஏன்னா சீயாக்காங்கிறதுனால அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடுங்க. நான் மேல் பக்கமும் கீழ் பக்கமும் தான் தேய்ச்சி விட்டுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிட்டுன்னு. ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். பாத்ரூம் கழுவுறதுங்கிறது ஒரு பெரிய வேலைங்க. வீட்டு வேலை கூட பார்த்துடலாம், இந்த வேலை தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப சுலபமாக செய்கிறோங்கும் போது ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். பாருங்கள், அந்த செவத்துக்கும் இந்த செவத்துக்கும் எப்படி இருக்குன்னு. இது கழுவுனது, அது கழுவாத இடம். இப்போ இந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறத உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எந்த கஷ்டமும் இல்லாமல் சுலபமான முறையில் செஞ்சுருக்கேன். இது இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வீஸ் யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.